நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது வந்து valveddithurai கடற்கரை. இதில் வந்து ரேவடி பீச் இருக்குது. இந்த பக்கத்தால் வந்து அங்கேயும் ஒரு பீச் ஒன்று இருக்குது. இந்த காற்று கூடி வந்து கடல் வந்து நல்லா உள்ளுக்கு வந்துட்டுது. இது பாருங்க, அங்கே இருக்கிற கடல் அப்படியே இங்கே வந்து இந்த அணைக்கட்டோட நிற்கிது கடல். அப்ப இந்த அணைக்கட்டு இல்லாட்டி உள்ளுக்கு போயிருக்கும். அப்படி காற்றுன்ற வேகம் அதிகரித்து நல்லா உள்ளுக்கு வந்துட்டுது. இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன நடக்குன்னா, இந்த போட்டுகள் எல்லாம் இந்த பெரிய பெரிய கப்பல்கள் எல்லாம் கட்டப்பட்டிருந்தது. இதில் கணக்கு அறுத்து கொண்டு இஞ்சால வந்துட்டுது. இப்போ எல்லாம் வந்து இதில் ஏறி ஏறி கிடக்குது கணக்கு கப்பல்கள். பெரிய சேதம் ஒன்று ஏற்பட்டிருக்குது. பொதுவாக கரையோரத்தில் கரையோர மக்களுக்கு இந்த தொழில் அவர்களுடைய வளங்கள் எல்லாமே மிக பாரிய அளவில் பாதிக்கப்பட்டிருக்குது. நாங்கள் குறிப்பாக இந்த கரையோரங்களில் என்னென்ன மான பாதிப்புகள் இருக்குதுன்னு சொல்லி நாங்கள் பார்த்து கொண்டு போக போகிறோம். என்னோட கூடவும் நீங்கள் பயணிக்க போகிறீங்க, வாங்க போகலாம். இது வந்து அந்த சிறுவர்கள்ட்ட பீச், இந்த ரேவடி இதில் இருக்கிற சிறுவர்கள்ட்ட பார்க்குது. அது எல்லாமே அது ஒட்டாமே தண்ணி வந்துட்டுது. இப்போ உள்ளுக்குள்ளே தண்ணி வந்து இருந்தது. நேற்றெல்லாம் இன்றைக்கு கொஞ்சம் தண்ணி குறைஞ்சிருக்குது. இந்த பகுதி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கப்பல்கள் எல்லாம் அப்படியே எல்லாம் இதுகள் அடிபட்டு உடைஞ்சு போய் சேதப்பட்டிருக்கு. அங்கால எல்லாம் கப்பல்கள் கணக்கு சேதப்பட்டு உள்ளுக்கு வந்திருக்கு. குறிப்பாக இது ஒரு பீச்சு, இது ஒரு விளையாட்டு தடல் மாதிரி சிறுவர்கள் விளையாடி கொள்கிற இடம். அதுக்குள்ளே வந்துட்டுது ஒரு தண்ணி கூடி கப்பல் எல்லாம் அப்படி உள்ளுக்கு வந்து பார்த்தா தெரியும். உள்ளுக்குள்ள கடல் வந்ததுக்கான அடையாளங்கள் கணக்கு இருக்குது. சரி வாங்க, நாங்கள் அங்கே போய் பார்ப்போம். வாங்க, வேறு இடங்கள் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி நாங்கள் பார்ப்போம். என்ன இதாலேயா சேதமாயினது?
ஏன்னா
இந்த வெள்ளத்தாலே சேதமாயினா முதல்ல இது எப்படி கிடந்தது?
இப்போ உடைஞ்சது அந்த கல்லோட.
கல்லோடையா?
ஓ
ஆஹா, இனி இயற்கையில் அது என்ன அது?
ஆ அதான் சொல்றேன், ஒரு 2 லட்சம்.
ஆ ஹோட்டலா? இதில் வேற அந்த வீதியெல்லாம் உடைஞ்சு இதில் சுவத்தை கொடி வச்சு கிடக்குது. வீதியெல்லாம் உடைஞ்சிருக்கு. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த ஒரு கரண்ட் போஸ்ட் ஒன்று விழுகிற தருவாயில நிற்கிது. கீழே அரிச்சு விழுகிற தருவாயில நிற்கிது. அப்போ இதால் போகிற ஆட்களை பாதுகாப்பாக போட்டாங்கன்னு சொல்லி அறிவிச்சு கொண்டு நிற்கிறோம். என்னன்னா அந்த கடற்கரை தண்ணி வந்து இதில் விழுந்துடுது. எப்போ விழுமுன்னு சொல்லி இல்லாத அளவில் நிற்கிது. இதாலே பார்த்தீங்கன்னா பெரிய சேதம் தான்.
இதில் வேற வீதியெல்லாம் அப்படி ஓட்டையாக போய் கிடக்குது, ஓட்டையாக கிடக்குது. இந்த இதில் வேற ஓட்டையாக கிடக்குது, வீதியெல்லாம் ஓட்டையாக கிடக்குது. அவ்வளோத்துக்கு கடல் இப்போ இதில் வந்து அந்த இதால் போக வேணாம்னு சொல்லி இந்த ரோட்டெல்லாம் பிளாக் பண்ணி வச்சிருக்கிறாங்க. என்னென்னு சொன்னால் இந்த பக்கம் போனால் பெரிய பெரிய பள்ளங்கள் இருக்குது இதுக்குள்ள எல்லாம். அப்படியே கடல் தண்ணி தெரியுது வேற. இப்போ கடல் தண்ணி தெரிகிறபடியாக மிக அவதானமாக இருக்க சொல்லியிருக்கிறாங்க. இந்த கடற்கரைகளில் மிக பாரிய அந்த பெரிய அலைகள் வந்ததால் பெரிய ஒரு சேதம் ஏற்பட்டிருக்குது. சரி, நாங்கள் இப்படியே போய் அங்கால என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். இது பாருங்க, இதில் அப்படி இருக்கிற இடத்த பாருங்க, அப்படியே இந்த மதில் எல்லாம் அப்படியே சரிஞ்சு போச்சு, கடல் பக்கம் சரிஞ்சு போச்சு. இப்படி சரிஞ்சிருக்கிறபடியால இது அப்படியே விழுந்ததுன்னா அப்படியே முழுக்க கடலுமே வந்து இந்த ரோட்டோட வந்து ரோட்டை அடிச்சு கொண்டு போயிடும். அந்த அளவில் தான் இருக்குது. ஒரு பெரிய ஒரு அனர்த்தம் ஒன்று இந்த இதில் இனியும் இந்த காற்று புயல் நின்றா கூட அனர்த்தங்கள் பெரிய அளவில் வாகனங்களுக்கு இதற்கு ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. நாங்கள் அப்படியே போய் பார்ப்போம் அங்கால என்ன நடக்குது.
இல்லடா.
இந்த ரோட்டை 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 இந்த ரோட்டை பாரு. இந்த ரோட்டை அப்படியே எல்லாம் தண்ணி அடிச்சு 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 சேதமாக போச்சு. அங்கே அடிக்கணும் தண்ணி ஓட்டையாக கிடக்குது.
எடுத்துட்டேன் எடுத்துட்டேன்
இதில் ஒரு ஓட்டையாக கிடக்குங்க. முதல்ல காட்டு கீழே கீழே தண்ணி வருது. எனக்கு கிட்ட கிட்ட கீழே தண்ணி வருகிறது. இந்த கம்பி வந்து அப்படியே தாங்கல்ல நிற்குது. கீழால ஓட்டையாக கிடக்கு.
மூடு கிடக்கு. ஏன் மூடி கிடக்கு? அவ்வளோ வேலை எவ்வளோ?
இந்த பாலத்தில் பெரிய சேதம் இருக்குது. பாலத்தில் கணக்கு தண்ணியெல்லாம் அடித்து பெரிய சேதம் இருக்குது. இந்த பாலத்துக்குள்ள இப்போ போகக்கூடாதுன்னு சொல்லி இப்போ இது தடை செய்திருக்குது. பாலத்துக்கு மேலால் வந்து தண்ணி அடிச்சிருக்குது. ஏன்னா அதை பார்க்க தெரியுது எப்படி தண்ணி அடிச்சிருக்காங்க. அவ்வளோத்துக்கு தண்ணி வந்திருக்குது. ஆனால் இன்றைக்கு வந்து கொஞ்சம் காற்று குறைஞ்சு கடலினுடைய பெருக்கம் குறைஞ்சிருக்கிறபடியே அந்த சேதங்களை மட்டும் பார்க்கக்கூடியதாக இருக்குது. கடல் அடி வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு, கடல் உள்வரத்தும் குறைஞ்சிருக்குது. நாங்கள் அப்படியே பருத்துற முனையில் போய் பார்ப்போம் அங்கே என்ன மாதிரியான சேதங்கள் இருக்குன்னு. இது வந்து பருத்துற முனை. முனை வந்து அவ்வளோத்துக்கு நல்லா உள்ளுக்கு வந்திருக்குது. இந்த முனையினுடைய கடல் நல்லா உள்ளுக்கு வந்திருக்குது. முனை பகுதியில் போட் எல்லாமே வந்து இங்கே நல்ல மேலே ஏற்றி வச்சிருக்கிறாங்க. நாங்கள் அந்த கடற்கரை பக்கமாக போய் பார்ப்போம் என்ன மாதிரி இருக்குன்னு பார்ப்போம். பருத்துற முனையில் இப்போ இங்கே இந்த இந்த அடையாளம் தெரியுது. இங்கே எல்லாம் கடல் வந்திருக்குது. அது இப்போ வந்து அலைகள் அங்கே போயிருக்குது. இங்கே மட்டும் வந்து போட்டெல்லாம் பாருங்க, அங்கே மட்டும் இருக்குன்னு பாருங்க. இங்கே மட்டும் வந்திருக்குது. எவ்வளோ போட்டுகள் இருக்குது. இதில் வந்து அந்த மாவீரர் தினம் தூபி ஒன்று அமைச்சு இதில் அந்த நினைவேந்தல் நடந்திருக்குது. அதெல்லாமே அடிச்சு கொண்டு இந்த வெள்ளம் வந்திருக்குது. அதான் ஒரு பெரிய ஒரு துன்பகரமான இதாக இருந்திருக்கும். அவர்கள் அந்த பக்திபூர்வமாக அனுசரித்து கொண்டிருக்கிற வேளையில் இந்த இப்படி வெள்ளம் வந்து அதையும் ஒரு பாதிப்புக்குள்ளாகி இருக்கும் நினைக்கிறேன். இந்த மேலே எல்லாம் சரியான அந்த கொடியெல்லாம் கட்டி மிக அழகாக இருந்தது.
வேறு இங்கால இவ்வளோ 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 அதிகமான போட்டுகள் இருக்குது. அவ்வளோ வந்து கடல் அலையால் அப்படியே உள்ளுக்கு போயிட்டுது. இங்கே வேறு எவ்வளோ இந்த கடல் சல்லிகள் வந்து இதில் அடிச்சு கொண்டு வரப்பட்டிருக்காங்க. எவ்வளோ கண்ணக்கா ஜல்லி அடிச்சுன்னு வந்துருக்கு பார்த்தீங்களா? இதான் போட்டு கட்டுறதுக்குன்னு சொல்லி கடலுக்குள்ளே இருக்கிற கயிறுகள் தான் இதெல்லாம். போட்டெல்லாம் இப்போ மேலே வந்தபடியே கயிறுகள் எல்லாம் அப்படியே இருக்குது. எவ்வளோ கயிறு இருக்குன்னு பாருங்க. இவ்வளோ போட்டுமே இதுக்கெல்லாம் கட்டி இருக்கிறது. ஆனால் இப்போ பார்த்தா எல்லாமே மேலே இருக்கு. நாங்கள் இந்த கடற்கரைகளினுடைய அந்த எவ்வளோ பாதிப்புகள் இருக்குது, எவ்வளோ சேதம் அடைஞ்சிருக்குதுன்னு சொல்லி நாங்கள் அப்படியே பார்த்து கொண்டு வந்து நாங்கள் valveddithurai யிலிருந்து இப்போ பருத்துறை முனையில் நிற்கிறோம். பருத்துறை முனை மட்டும் இப்படியே பார்த்து கொண்டு வந்து நாங்கள் எவ்வளோ எவ்வளோ சேதங்கள் உண்டு. ஆனால் மிக அந்த கடற்கரை பக்கம் இருக்கிற மீனவர்களுக்கு பாரிய சேதம் ஏற்பட்டிருக்கு. குறிப்பாக அந்த வீதிகளுமே வந்து மிக பெரிய சேதத்துக்கு உள்ளாகி இருக்குது. அந்த வீதிகளை முக்கியமாக திருத்தணும், அதான் பெரிய ஒரு பிரச்சனை. இல்லாட்டி மிகப்பெரிய ஒரு ஆபத்துக்களை இனி நாங்கள் அதில் சந்திக்க வேண்டி வரும். அதால் போக்குவரத்து செய்யக்கல. தொடர்ந்தும் நாங்கள் இன்னும் ஒரு காணொலியோடு சந்திப்போம். இந்த கடற்கரையோர வீடியோக்களை இதோடு நாங்கள் நிறுத்திக்கொண்டு இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். தொடர்ந்தும் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.